தானியேல் தீர்க்கதரிசி எங்க இருக்கிறாரு? அடிமையா இருக்கிறார், பாவ நாட்டில் இருக்கிறார். ஆனா பாவமே செய்யாம இருந்தார். அது காரணம் என்ன? வேதம் தெளிவா சொல்லுது, அவருக்குள்ள அபிஷேகம் இருந்துச்சு, பரிசுத்த ஆவியினுடைய பலன் இருந்துச்சு, பாவத்தை வெறுக்கக்கூடிய சக்தி இருந்துச்சு, சிந்தனையில தெளிவு இருந்துச்சு, தேவன் கூட இருந்தார். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4வது 8வது வசனம் வாசிங்க, அங்க தெளிவா இருக்கு.
கடைசியிலே என் தேவனுடைய நாமத்தின்படியே பெல்தேஷாத்சார் என்னும் பெயரிடப்பட்டு பரிசுத்த தேவர்களின் ஆவியுடைய தானியேல் என்னிடத்தில் கொண்டு வரப்பட்டான்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? என்ன சொல்லப்பட்டிருக்கு? பரிசுத்த ஆவி, பரிசுத்த ஆவின்னு சொல்றீங்களா ஐயா, அது ஒரு நபர். பரிசுத்த ஆவியானவர் அந்த அந்நிய பாஷை ஒரு அடையாளம். அது இல்லை நான் சொல்றது, அதற்கும் மேலாக, அதற்கும் மேலாக காத்திருக்கணும். என்ன எது வரைக்கும் கிருபை, என்ன எது வரைக்கும் எது பெற்றுக்கொள்வதற்கு அந்த சிந்தனை காக்கப்படுதான கிருபை. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? பரிசுத்த தேவர்களின் ஆவியை உடைய அந்த ஆவியானவர் அவனுக்குள்ள தானியேலுக்குள்ள இருந்தனாலதான் அந்த இச்சை, நீங்க எல்லாம் விழக்கூடியதான அந்த இச்சை அவருக்கு இச்சை மாதிரியே தோணல, அது அவருக்கு வெறுப்பா இருந்துச்சு. சி, அது பெருசாகவே அவருக்கு இல்லை, அதனால ஜெயம் பெற்றார். யோசேப்பின் வாழ்க்கையும் பாருங்க, ஆதியாகமம் 41 அதிகாரம் 38 வசனம் வாசிங்க.
அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல. உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது தான் கஷ்டம், ஈஸியா கிடைக்கணும். ஈஸியா அவன் தருவான், சாத்தான் தருவான். தத்த புத்தா தத்த புத்தானி ரெண்டு பாசையும் தந்து முழுக்க முழுக்க இச்சையை நிறைக்கப்பட்ட ஒரு அனுபவம் தந்து, நைட்டு தூக்கம் இல்லாத ஒரு தன்மையும் தந்து, கடைசி பைத்தியமான ஒரு நிலைமைக்குள்ளே கொண்டு விட்டு அவன் போயிடுவான். தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல அல்லாமல் யார் தான் வேணும்? பரிசுத்த ஆவியானவர். எவ்வளவு வேணும்? நிரப்பப்பட்ட ஒரு அனுபவம். கணுக்கால் அளவில்லை, முழங்கால் அளவல்ல, எதிர்நீச்சல் அடிச்சு போகத்தக்கவாறு மூழ்கி இருக்கக்கூடியதான ஒரு அனுபவம் நமக்கு வேணும். 119 சங்கீதம் 11 வசனத்தை வாசிப்பீர்களா? அங்க என்ன சொல்லுது? பாவம் செய்யாதபடிக்கு இருதயத்துல உம்முடைய வேதத்தை வைத்து வைத்திருக்கிறேன். அப்ப வேதம் என் இருதயத்துல இருக்கு, வேதம் சொல்லுது பாவம் செய்யாதேனி. ஆனா பரிசுத்தாவின் பலன் எனக்கு இல்லாம இருந்தா அதுவும் முடியாது. ஏன்னா ஆட்களே என்கிட்ட சொல்றாங்க, வேதம் படிக்கிறேன், தியானிக்கலாம் சரி, ஆனா அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது இச்சையினை மேற்கொள்ளுது, நான் விழுறேன். காரணம் என்ன தெரியுமா? வெறும் வேதம் உங்களை என்ன செய்ய முடியாது, வழி நடத்த முடியாது. அந்த வேதம் ஜீவனுள்ள வார்த்தை. அந்த ஜீவனுள்ள வார்த்தை ஜீவனுள்ள தேவனும் உங்களுக்குள்ள இருக்குமே. ஆனா அது அந்த வார்த்தையும் அந்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து கிரியை செய்யும் போது உங்களை மேற்கொள்ளவே முடியாது. ஏன்னா அநேகர் சொல்ற, நல்லா பைபிள் படிப்பேன், நல்லா தியானிக்கிறேன், எல்லாம் சரிதான். ஆனா இச்சைங்கிறது ஒண்ணு வரும்போது, இப்ப சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிட்டா, யாத்திராகமம் 20:17 வாசிங்க.
பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக. பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் இன்னும் பிறனுக்குள்ள யாதொன்றை இச்சியாதிருப்பாயாக என்றார்.
இது ஒரு பிரமாணம். படிக்கிறோம், தியானிக்கிறோம், அப்படியா சரி. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது அடுத்தவங்க பொருளை இச்சிக்கிறீங்களா இல்லையா? இனி போகும்போதே பார்ப்பீங்க, நல்ல அழகான கார் எனக்கு இல்லையே, நல்ல அழகான பேக் எனக்கு இல்லையே, அப்போ பொருளை இச்சிக்கிறீங்க. இல்லை நல்லா அவனுக்கு நல்ல அழகான மனைவி, இல்லை அவளுக்கு நல்ல புருஷன், இப்படியெல்லாம் இச்சிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் இது எல்லாமே இச்சை, நான் இச்சிக்க கூடாதுன்னு. யார் இல்லை தெரியுமா? யார் இல்லை தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இல்லை, அதனால தான் இச்சிக்கிறீங்க. அதனால தான் வேதத்தை படிக்கிறது நல்லதுதான், அதை தியானிக்கிறது நல்லதுதான், அதை கை கொள்ள வேண்டுமே ஆனால் உங்களுக்கு ஆவியின் பிரமாணம் தேவை. ஏன்? அது இருதயத்தில் எழுதப்படும். இருதயத்தில் எழுதப்படும் போது தேவ ஆவியின் உங்களுக்குள்ள இருக்கும் போது அவர் அதை நிறைவேற்ற உங்களை எளிதான விதத்தில் கொண்டு போவார்.